Hi friends, welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து நிறைய பேர் சூப்பர் சூப்பரான வீடு கட்டுற வீடு கிரகப்பிரவேசம் வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் நானும் சொந்தமாக ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைப்படுறேன். அந்த கடவுள் எப்போ தான் எங்களுக்கு கண்ணை திறந்து ஒரு சொந்த வீட்டை எங்களுக்கு காமிப்பாருன்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் வந்து சொந்த வீடு கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை வீடு இல்லாத நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இருந்தால் நல்லாயிருக்கும். கடவுள் வந்து நமக்கு எப்போ ரொம்ப அதிகம் வந்து கஷ்டத்தை கொடுக்குறாரோ அப்போது நம்மளுக்கு அதிகமான சந்தோஷத்தை தரப்போகிறாரு அப்படின்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அதை வந்து புரிஞ்சிக்காமல் புலம்பி தீர்க்கிறது, இல்லை மற்றவங்கள போல் நாமளும் வீடு கட்டணும்னு சொல்லி அவசரப்பட்டு கடனை வாங்குறது, வட்டி வாங்கி அதில் போயிட்டு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கின்னு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நமக்கு எப்போது கடவுள் எதை கொடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறாரோ அப்போ கட்டாயம் நமக்கு வீடுன்றது ஒரு கனவு வந்து நிறைவேறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து இருக்கேன். எனக்கு ஒரு கோயிலுக்கு போயிருந்தப்போ ஒரு குருக்கள் சொல்லியிருந்தாங்க, வீடுங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்து அமையிறது கிடையாது. அது வந்து கடவுளோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடுங்கிறது வந்து அமையும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கும் கூடிய சீக்கிரத்திலேயே சொந்த வீடு கனவு நிறைவேறும். நீங்கள் இந்த கோயிலுக்கு வருவீங்க, அது கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு பயங்கர ஒரு சந்தோஷம் தாங்கவே முடியல. நாம் நினச்சிட்டு வந்து போனோம் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட, இவர் வந்து வாயால் சொந்த வீடு நான் கனவு நிறைவேறும்னு சொல்கிறது கேட்குறப்போ கடவுளே வந்து சொன்ன மாதிரி ஒரு பயங்கர வந்து சந்தோஷம் ஆயிடுச்சு எனக்கு. இப்போ நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக ஒரு ஹால், சமையல் ரூம், கிச்சன் அப்படிங்கிற ஒரு வாடகை வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம். பசங்கள்லாம் கூட இப்போ பெருசாகிட்டாங்க. வீடு எப்போ மாற்றலாம், ரொம்ப சின்னதாக இருக்குது இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து பட்ஜெட் இடிக்கிறதுனால நாம் வந்து இப்போதைக்கு வீடு மாற்றுற அந்த இது வந்து விட்டுருக்கோம். இங்கேருந்து போகிறது சொந்த வீடாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கணும். நான் தினம் தினம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
கடவுள் எப்போதான் தான் எங்களுக்கு அந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு தெரியல. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வேண்டிக்கோங்க, எனக்கு சீக்கிரமாகவே சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆடம்பரம்லாம் வந்து வேணாங்க, இருக்கிறதுக்கு ஒரு குடிசை வீடாவது இருந்தால் கூட சொந்தமாக போதும். சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் சொந்த வீட்டோட அதனோட அருமை தெரியும். எத்தனை நாளைக்கு எத்தனை வருஷத்துக்கு தான் நம்ம இந்த வாடகை வீட்டிலே இருக்கிறது. கூழோ கஞ்சோ குடித்தா கூட ஒரு வயிறு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டா கூட சொந்த வீட்டில் சாப்பிட்டு தூங்குற மாதிரி அந்த நிம்மதி கிடைக்கல வாடகை வீட்டில். தினந்தோறும் தூங்குறப்ப சொந்த வீடு அந்த ஒரு நமக்கு சொந்த வீடு இல்லையே அப்படின்ற ஒரு அந்த கவலை வந்து தினம் தினம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே போல் இந்த வீடியோ பார்க்குற யாருக்கெல்லாம் சொந்த வீடு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாகவே என் குலசாமி கிட்ட நான் வேண்டிக்கிறேன், உங்களுக்கும் சொந்த வீடு அமையணும்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து விஷயத்துக்கு வரேன். சங்கீதா வினோத் அவங்க வந்து வில்லேஜ் தான் ரெண்டு பேருமே. ஆனால் நல்லா படிச்சிருக்காங்க. அவங்களோட வீடு வந்து பால் காய்ச்சி வீடியோ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிடுச்சு யூடியூப்பில். நான் எப்போல்லாம் யூடியூப் ஓப்பன் பண்ணுறேனோ அப்போல்லாம் அவங்களுக்கு வீடியோ போயிருந்துச்சி. நானும் சரின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கு வீடு, சூப்பராக இருக்குது வீடு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவங்க வீடு. அவ்வளோ பெரிய வீடு வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் கமெண்ட் வந்து ரொம்ப மோசமாக பண்ணுறாங்க அந்த வீடியோ கீழே. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சங்கீதாவோட ஃபேஸ் எல்லாம் வந்து சொல்லி உனக்கெல்லாம் இந்த மாதிரி கிச்சன் அப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடாதுங்க. அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சிறுக சிறுக சேர்த்து வச்சு அதில் அவங்க வீடு கட்டியிருக்காங்க. கமெண்ட் பண்ணுற நம்மளாம் வந்து அவங்களுக்கு வந்து சொல்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பாவம் அவங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு எதெல்லாம் இழந்து வாழ்க்கையில் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவங்க ஓப்பனாகவே எல்லாமே சொல்கிறாங்க. க்ளீனாக அவங்க யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா தெரியும். சூப்பராக அழகாக இதுதான் நாங்கள் இதுதான் நாங்கன்னு அழகாக அவங்க சொல்கிறாங்க ஒவ்வொன்றா. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் அவங்கள. அதே போல் அவங்க அப்பா அம்மா வந்து டிட்டோ எங்கள் அப்பா அம்மா மாதிரியே இருப்பாங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அவங்க அம்மா பாஞ்சாலி அம்மா, ஐயோ எங்கள் அம்மா மாதிரியே இருப்பாங்க. கள்ளம் கபடம் இல்லாத அப்பா அம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போல் வினோத் தம்பியும் ரொம்ப சூப்பராக இருக்கார். எதுவாக இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி ஒற்றுமையாக ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து அழகாக சந்தோஷமாக அவங்க எவ்வளோ சூப்பராக இருக்காங்க தெரியுங்களா? அந்த மாதிரி கீழே வந்து யாருக்கும் வந்து அது பொறாமையில் சொல்கிறாங்களா இல்லை எப்படின்னு தெரியல, மனசு காயப்படுத்துகிற மாதிரி யாருக்கும் போய் இந்த மாதிரி சொல்லாதீங்க, புரியுதுங்களா?
உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா இல்லையான்னு தெரியாது கமெண்ட் பண்ணவங்களுக்கு. ஆனாலும் இனிமேல் யாருக்கும் போயிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லாதீங்க. இருக்கிறவங்களுக்கு தான், இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அதனோட கஷ்டம் என்னன்றது. அதே போல் எனக்கும் ஆசை அவங்கள மாதிரி சூப்பராக அவங்க அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சமாவது சொந்த வீடு கட்டணும்னு ஆசையாக இருக்குது. தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், எனக்கும் சப்போர்ட் கொடுங்க. நானும் சீக்கிரமாகவே புது வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிற வீடியோலாம் வந்து சேனல் அப்லோட் பண்ணுறேன், நீங்களும் பார்ப்பீங்க. நான் ஏன் மாஸ்க் போட்டுங்கிறேன் அப்படின்னா, பசங்கள்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நிறைய பார்ப்பாங்க மம்மி, அதனால் நீங்கள் மாஸ்க் போட்டுங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் வீடியோவாக போடுங்க, பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் மாஸ்க் போட்டுக்கின்னு வீடியோ பண்ணுறேன். யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யணும் இல்லைங்களா? அதனால் ஷார்ட்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேஸ் தெரிகிற மாதிரி போடுவேன். ஏன்னா ஃபேஸ் காமிக்கணும் இல்லைங்களா கொஞ்சமாச்சும். நிறைய சமையல், மோட்டிவேஷன், இந்த மாதிரி காமெடி, பாட்டு இந்த மாதிரியெல்லாம் போடுறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணுறேன், பாருங்கள். இந்த வீடியோ வந்து இதுக்காக தான் நான் போட்டேன். எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வினோத், சங்கீதா, குட்டி பாப்பா, ஜஸ்விதா எல்லாரையும் பார்க்கவே ரொம்ப அழகான குடும்பம், ரொம்ப சூப்பரான ஒரு பாசமான ஒரு குடும்பம். உங்கள் அப்பாலாம் பார்க்குறப்போ ஐயோ எங்கள் அப்பா ஞாபகம் வருது எனக்கு. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எங்கள் அப்பாவை. வில்லேஜில் சேம் அதே போல் தான் எங்கள் ஊரும் வில்லேஜு. வீடுங்க, மாடு, கோழி, ஆடு, சாணி வாடுறது, இது மாதிரியெல்லாம் நிறைய இருக்கும். இன்னும் எல்லாம் அவங்க அம்மா அப்பா எல்லாம் நல்லா சூப்பராக பண்ணுறாங்க. எல்லார் வீட்லேயும் வந்து ஒத்துக்க மாட்டாங்க இல்லைங்களா அந்த மாதிரியெல்லாம் வீடியோ எடுத்து போட. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதுக்காக தான். எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தராவது கட்டாயம் உங்களுக்கு சொந்த வீடு அமையுன்னு உங்கள் வாயால் எனக்கு கமெண்ட்டில் கேட்டாலே அதே ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.